ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். ஸ்ரீ ராமர் கடவுளை அவமதித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்ட திமுகவுடைய பிரமுகர் திரு தென்றல் செல்வராஜ் அவர்களுடைய இல்லத்திற்கு ஸ்ரீ ராமரின் திருவுருவ படத்தை கொடுக்க அங்கே வந்து ஒரு கூட்டமே, ஒரு மிகப்பெரிய ஒரு காவி கூட்டமே திரண்டு அங்கே வந்து சென்றிருக்கு. அதாவது திமுக பிரமுகரை சுற்றி வளைத்து ராமருடைய திருவுருவ படத்தை அவங்க வீட்டுக்கு அன்பளிப்பாக கொடுக்க பாஜகவினர் திரண்டு அவங்க வீட்டுக்கு படையெடுத்து சென்றிருக்காங்க. இதை அறிந்து கொண்ட காவல்துறை வந்து அங்கே பாஜகவினரை தடுத்து நிறுத்திருக்கு. அங்கு நடக்கும் சம்பவத்தை நீங்களே பாருங்கள். தரமான சம்பவம். அதாவது சமூக வலைதளத்தில் ஒருத்தர், ஒரு திமுக பிரமுகர், ஆளுங்கட்சி திமுக பிரமுகர் போட்ட அந்த கடவுள் ராமர் கடவுளை பற்றிய தவறான பதிவிற்கு நேரடியாக களத்திற்கே சென்று தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ நீங்களே பாருங்கள்.
ஜெய் ஸ்ரீராம், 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 ஜெய் ஸ்ரீராம்.
ஓரமா நில்லுப்பா.
எந்த காரணம் கூட யாரும் வேண்டாம் வேண்டாம், யாரும் வேண்டாம் வேண்டாம். ஏன் யாரும் எந்த காரணம் கொண்டு வேண்டாம் வேண்டாம், யாரும் வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், யாரும் வேண்டாம் வேண்டாம். மீறி இருக்கிறவங்க அரெஸ்ட் பண்ண நாளைக்கு பெரிய போராட்டம் வெடிக்கும்.
வாய்ப்பு இருந்தா வாங்கலாம். ரோட்டை விட்டு உள்ள தள்ளி நில்லுங்க.
ஏன் எந்த காரணத்தை கொண்டு வேண்டாம் இருக்கக்கூடாது, யாருமே வேண்டாம்
ஏறக்கூடாது.
எத்தனை நாளைக்கு நடக்க முடியும்?